குடியரசுக் கட்டுரை ஆகஸ்ட் 16, 1925. பஞ்சாயத்து. ஒத்துழையாமை திட்டத்தில் சர்க்காரும் பொதுஜனங்களும் ஒப்புக்கொள்ளக்கூடிய பாகம் ஒன்று உண்டு. அதாவது விவகாரங்களை கோர்ட்டுக்கு போய் பைசல் செய்து கொள்ள நினையாமல் உள்ளூர் பஞ்சாயத்தார் மூலம் வழக்குகளை பைசல் செய்து கொள்வது இரு கட்சிக்காரருக்கும் அனுகூலம் என்பதை எவரும் மறுக்க மாட்டார்கள். இந்த யோசனை கொஞ்சமும் புதிதானதல்ல. ஆதியில் ஜனங்கள் பஞ்சாயத்து மூலமாய்தான் தங்கள் வழக்குகளை பைசல் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் ஒவ்வொரு மனிதரும் தனக்குத்தானே பஞ்சாயத்தாராகத்தான் இருந்திருக்கிறார். இந்த தன்னுடைய பஞ்சாயத்தை ஒப்புக்கொள்ளாத காலத்தில் மனிதன் பலாத்காரத்தினால் அதை அமுலுக்கு கொண்டு வர பார்க்கிறான். இது ஒருவருக்கொருவர் ரத்தம் சொரிய கொண்டு வந்துவிட்டதினால் தனக்குத்தானே பஞ்சாயத்தாராக இருக்கக்கூடாது என்றறிந்து மூன்றாவது மனிதரை பஞ்சாயத்தாராக ஏற்படுத்திக் கொள்ளும் வழக்கம் ஏற்பட்டது. அது நாளாவட்டத்தில் வளர்ந்து கிரமமான உபயோகமான பஞ்சாயத்தாக ஏற்பட்டது. பொதுஜனங்கள் தற்கால நிலையில் வக்கீல்களின் ஆசை வார்த்தைகளையும் கோர்ட்டின் அக்கிரமங்களையும் நம்பியே பஞ்சாயத்தை அலட்சியம் செய்து வருகிறார்கள். வக்கீல்களும் கோர்ட்டுகளும் அயோக்கியத்தனமான முறையில் காரியங்களை நடத்துகிற வரையில் ஜனங்களுக்கு பஞ்சாயத்தில் இஷ்டம் ஏற்படாது. ஏனெனில் கோர்ட்டுகளில் கிரமத்திற்கு விரோதமான அதிக லாபத்தை சம்பாதித்து விடலாம் என்கிற ஆசை கிரமத்தை ஒப்புக்கொள்ளவோ கிரமப்படி நடக்கவோ மனிதனை கட்டுப்படச் செய்வதில்லை. நியாயம் செய்வதனாலும் நியாயப்படி நடப்பதனாலும் கோர்ட்டுகளுக்கும் வக்கீல்களுக்கும் வேலையே ஏற்படாது. செலவு செய்து நியாயம் சம்பாதிப்பதற்கு பதிலாய் ஜனங்கள் செலவில்லாத நியாயத்தை சம்பாதிக்க பஞ்சாயத்திற்குத்தான் போவார்கள். இருவரில் ஒரு கட்சிக்காரனுக்காவது கோர்ட்டில் நியாய விரோதமான லாபத்தை அடையலாம் என்கிற ஆசை இல்லாவிட்டால் கண்டிப்பாய் கோர்ட்டுகள் அடைபட்டே போய்விடும். பொதுவாக நமது நாட்டு பஞ்சாயத்துக்கு முட்டுக்கட்டையாய் இருப்பது வக்கீல்களும் கோர்ட்டுகளுமே அல்லாமல் ஜனங்களின் அறியாமை என்று நாம் ஒரு காலும் சொல்லவே மாட்டோம்.